ஃபர்ஸ்ட்டுக்கு நான் கேட்டேன், நான் வீடியோ எடுக்க அலவுட்டாண்டு ஓமன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு உள்ளே எடுக்கக்குள்ள உள்ளே எடுக்க வேணாம் அப்படின்னு கொஞ்சம் பிரச்சனைகளாக போயிட்டு அப்போ வெளியில் வச்சு
நாற்பது நாற்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தந்திருக்காங்க. நாலாயிரம் ரூபாயோட பேக்கில் இந்த இருக்கு அந்த நாற்பது ரூபா அறுபத்தி நா
இது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஏன்டா வெள்ளத்தால் அம்பாந்துறையில் ஏற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள். இதால் எங்களோட கிராமத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரு பதினாறு இருபது பேர் குடும்பத்துக்கு கொடுத்தவர். யூடியூப் சேனல் ஏற்பாட்டில் எங்களோட வெளிநாட்டு உறவுகள் ஊடாக எமது கிராம மக்களுக்கு இந்த சிறிய உதவியாக இருந்தாலும் இது பெரிய உதவி.
என்னண்டா எழுமாற்றா யாருக்காவது கொடுக்கலாம். ஆனால் ஒரு கிராமத்துக்கு நம்ம போனோம்னு சொன்னால் உண்மையில பாதிக்கப்பட்ட மக்களை அடையாளப்படுத்தி தாரது. இதை இதில் பிடிங்க. ம் ஆ சரி அம்மா, அதை எடுங்க. அதை தூக்குவே இல்லாமாம்மா? தூக்கி தரணுமோ?
தூக்கத்தானே. சரி, அங்கால கொடுங்களா அவங்க மாறு.
அங்கால வைங்க, அப்படி வச்சுட்டு தூக்குங்களா? அம்மா ஐசியோட வந்துருக்கியா? என்னத்துக்கு அம்மா ஐசி?
ஐஸ் என்னதுக்குமா?
தேவைப்பட்டா.
தேவைப்பட்டா பதியணுமேன அப்புறம் வீட்டை போய் எடுத்துட்டு வரணும். சரி ஐயா, எல்லாருக்கும் கொடுத்தாச்சேனே பதினாறு குடும்பங்களுக்கு.
ரொம்ப நன்றி உதவிக்கு.
இல்ல இல்ல அதெல்லாம் தேவையில்ல.
நன்றி மறக்கப்பட்ட போவோம்.
சரி, அதுக்கெல்லாம் அதுக்கு.
ம் எங்கள் மூலமா கொடுத்திருந்தாலும் எங்களோட உறவுகள் தான் தந்திருக்காங்க.
இது இதுபோல் எங்களை மீனவர்களும் மிச்சம் பாதிக்கப்பட்டாக்கள் இருக்காங்க.
சரி.
நிறைய இழந்த இழந்திருக்காங்க. இப்போ அந்த வெள்ளத்தால் ஒரு பக்கம் தொழிலுக்கு போகல, மற்ற அவங்களோட வலை சாமான் எல்லாம் வெள்ளத்தில் அடிச்சு விட்டு போயிட்டு
அப்படி மீனவர் குடும்பங்கள் அடையாளம் கண்டு அவங்களுக்குரிய உதவிகள் யாரும் செய்ய நினைச்சாலும் எங்களை தொடர்பு கொண்டு செய்வாங்க.
எங்க சரி
ம் ஓ அதுதானே,
அப்போ அவங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும். ஒவ்வொரு பேருக்காவது
எல்லாருக்கும் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு கிடைக்கும்.
எல்லாருக்கும் கிடைக்கணும். ஓ மறந்தேன்னா தெரியாமல் போயிட்டு அப்ப இன்றைக்கு வந்து அண்ணாமார் அக்காமார் எல்லாருக்குமே வந்து இந்த உதவியை செஞ்சு தந்ததுக்கு அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம்.
பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும்.
இலங்கையிலிருந்து ஜேபி பிளாக், நான் உங்கள் பிரியா. இன்றைக்கு வந்து நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் அம்பலாந்துறையில் இருக்கிற அம்பலாந்துறையில் ஒரு பிரிவான வடக்கு பகுதிக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம். என்ன விஷயமானு சொன்னால் எங்களோட யூடியூப் சேனல் மூலம் ஏற்கனவே வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் கொடுத்திருந்த அந்த வகையில் மீண்டும் வந்து ஏற்கனவே உதவி செஞ்ச ஒரு அமைப்பு தான் வந்து எங்களை தொடர்பு கொண்டு இன்னொரு குறிப்பிட்ட குடும்பங்களுக்கு ஒரு சில குடும்பங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு எங்களுக்கு பணம் அனுப்பியிருந்தவங்க. அந்த வகையில் வந்து நாங்கள் சாமான்கள் காலையிலே எடுத்திருந்தோம். இப்போ எடுத்த வீடியோவையும் இதோட ஜாயின் பண்ணி போடுறேன் நான். அதில் வந்து பார்த்தா என்ன விஷயம்னு சொன்னால் சாமான்கள் எடுக்கிற இடத்த உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்க போன இடத்த ஃபர்ஸ்ட்டுக்கு நான் கேட்டேன், நான் வீடியோ எடுக்க அலவுட்டாண்டு ஓமன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு உள்ளே எடுக்கக்குள்ளே உள்ளே எடுக்க வேணாம் அப்படின்னு கொஞ்சம் பிரச்சனைகளாக போயிட்டு அப்போ வெளியில் வச்சு நாங்களே தான் சாமானை உடனே பெக் பண்ணி எடுத்துட்டு கொண்டு வந்த நாங்கள். வந்த இடத்துல ஆரம்பத்தில் போக இருந்த இடம் முதலைக்குடா என்ற இடத்துல முனைக்காடு என்ற கிராமத்துக்கு தான் போய் அங்கே வந்து சாமான்கள் கொடுக்கறதுக்கு அரேஞ்ச் பண்ணி இருந்த நாங்கள். அப்போ அந்த இடத்துக்கு சாமான்கள் எல்லாம் கொண்டு போய் சேர்த்துட்டோம். கொண்டு போயிட்டு பார்த்தா அங்கே வந்து ஆர்டிஎஸ் தலைவர் இல்லை. அவர் வந்து எடுத்த லிஸ்ட்டும் இல்லை, ஒரு தகவலும் கிடைக்கல. கோல் எடுத்து பார்த்தோம், ஃபோனும் ஆன்சர் பண்ணலை. அந்த இடத்துல வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர்கிட்ட வெயிட் பண்ணி பார்த்தோம், சரிப்பட்டு வரலை. இப்போ இன்னொரு இடத்துல வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு இடம் இருந்தது. அங்கே வந்து நாங்கள் கோல் எடுத்து ஆர்டிஎஸ் அடுத்த கோயில் தலைவர் ஊடாக வந்து கொடுக்கறதுக்கு கேட்டோம் நாங்கள். அப்போ கேட்ட இடத்துல இங்கே வந்து உண்மையில் இந்த பிரதேசம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. இங்கே ஏற்கனவே நிவாரணம் ஒரு அரைவாசி பேர் குடுபட்டுத்து கொடுக்காத பேரும் வந்து இருக்காங்க, கொடுக்காத குடும்பங்களும் இருக்குது. இப்போ அப்படியான குடும்பங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லி உடனே எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தந்தாங்க. நாங்கள் அங்கே இருந்து நேரடியாக இந்த இடத்துக்கு இப்போதைக்கு வந்து சேர்ந்திருக்கோம். காலையில் வந்து ஆரம்பித்த வேலை இப்போ வந்து நேரம் நாலு மணி ஆகுது. இப்போ தான் வந்து வேலை திட்டங்கள் எல்லாம் முடிவடைய போகுது. அதாவது சாமான்கள் எல்லாம் கொண்டு வந்து சேர்த்துட்டோம். இனி வழங்கி வச்சா இதோட வந்து முடிச்சு கொள்ளலாம். என்ன சொல்கிறேன், இன்றைக்கு வந்து ரொம்பவே அலைச்சலாக போயிட்டு என்னண்டா சாமான் எடுத்த இடத்துலையும் ஒரு பிரச்சனையாகி அதுக்கு பிறகு கொண்டு போய் கொடுக்க போன இடத்துலையும் இன்னொரு பிரச்சனை, அதாவது ஆடியஸ் தலைவரும் இல்லை. பிறகு இங்கே வந்து கேட்க ஓகே ஆயிட்டு இப்போ அந்த இடத்துல தான் நாங்கள் சாமான்களை கொடுக்க போகிறோம். என்னண்டா எழுமாற்றா யாருக்காவது கொடுக்கலாம். ஆனால் ஒரு கிராமத்துக்கு நம்ம போனோம்னு சொன்னால் உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்களை அடையாளப்படுத்தி தாரது, அடுத்து வந்து எங்களுக்கு தந்து எங்களுக்கு தரலை என்று சொல்லி பிரச்சனைகளும் வரும். அதை குறிப்பிட்ட ஒரு ஆடியஸ் தலைவரோ அல்லது கிராமத்தில் இருக்கிற கோயில் தலைவர்மாரோ மாதர் சங்கமோ அப்படியான ஒரு சங்கத்தினூடாக தொடர்பு கொண்டு கொடுக்கக்குள்ள ஏற்கனவே கொடுக்கப்பட்டவங்களை தவிர்த்து மற்றவங்களை நம்மளுக்கு தெரிவு செஞ்சு தருவாங்க, உண்மையில பாதிக்கப்பட்ட குடும்பங்களை. அந்த வகையில தான் நாங்கள் இப்போ தெரிவு செஞ்சு இந்த இடத்துக்கு கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். இது இப்போ கோயிலுக்கு முன்னாடி தான் இந்த நிவாரணம் வந்து கொடுபட போகுது. அடுத்தது கடையில் சாமான் எடுத்ததையும் இதோட சேர்த்து தொடர்ச்சியாக போட்டு காட்டுறேன், பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸையும் தொடர்ச்சியாக உங்களால் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ வாங்க போய் எல்லாருக்கும் உரிய ந நிவாரண பொதிகளை நம்ம வழங்கி வைக்கலாம்.
பதினஞ்சு, பதினாறு, அண்ணா ஒரு ஒரு பேக்கில் போடணும் தனித்தனியே தான்.
ஓ, நான் பில் பண்ணி போட்டு செப்பரேட் பண்ணி வெளியே தரேன்.
சரியா? களுவாஞ்சிக்குடி வேலவன் ஸ்டோரில் தான் நாங்கள் சாமான்கள் எடுத்திருக்கோம். இதில் வந்து பால்மா, உப்பு, அங்கால டிகிரி மாதிரி பிஸ்கெட், அடுத்த தேயிலை, பருப்பு, சீனி, கோதுமைமா, அடுத்த மிச்சமாக வந்து நூற்றி இருபது ரூபா வர ப்ரெஸ்ஸை போட்டிருக்காங்க. நாலாயிரம் ரூபாயோட பேக் தான். இந்த இருக்கு அரிசி அஞ்சு கிலோ ஆயிரத்தி இருநூற்றி அறுபது ரூபாயாம். இது வந்து நல்ல அரிசாமன்னு சொன்னாங்க. மற்றது வந்து இல்லையாம். இங்கே இப்போ இருக்கிறது நல்ல அரிசி எடுப்போம்னு சொல்லி தான் எடுத்திருக்கோம். ஒரு ஒரு பேக்கும் வந்து நாலாயிரம் ரூபாய். பதினாறு பேக்குக்குரிய சாமான்கள் எடுத்தாச்சு. இந்த காசும் ரெடியாக வச்சிருக்கேன். கொஞ்சம் சனமாக இருக்கிறதால தான் நான் பில்லை பே பண்ணிட்டு பில்லையும் எடுத்துக்கொண்டு காட்டுறேன். எல்லாத்துலேயும் வந்து வைக்கணும்.
இதை மேலே வைக்கணும் பிரியா பிஸ்கெட்டு. இந்த நெத்தில ரோடு வைக்க அந்த அதில்.
நீங்க எடுங்க சாமான்கள். ம் சரி
ஆ
சரி, சாமான்கள் போட்டு எடுத்தாச்சு. நாங்கள் தான் போட்டு எடுப்போம். இந்த இருக்கு அரிசிற பில். ஏற்கனவே வந்து இந்த பில் மட்டும்தான் தந்தவங்க. பிறகு அரிசிற பில்லும் தந்திருக்காங்க. அறுபத்தி நாலாயிரம் கொடுத்ததுல நாற்பது ரூபா மிச்சம் தந்தாங்க. டோட்டலாக முடிஞ்சிருக்கு அறுபத்தி நாலாயிரம் ரூபா, நாற்பது ரூபா குறைய.
போ மேலே.
ஓமங்க. ஓ இருக்குது. வணக்கம் ஐயா. நீங்கள் வந்து கோயில் தலைவரா?
இல்லை, நான் ஆடிஸ் தலைவர்.
ஆடிஎஸ் தலைவர். ஆ, ஆடிஎஸ் தலைவர். அவர் நின்ற இடம் வந்து கோயில். இங்கே வேலை திட்டங்கள் செய்கிறீங்களா?
கோயிலில் கொஞ்சம் கோயிலில் ஒரு வேலையை செய்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ, அப்படி என்ன?
அதனால் இப்போ நாங்கள் அந்த வேலை செய்து இருக்கக்குள்ள இந்த தகவல் எனக்கு கிடைச்சது.
ஆ,
ஆ, தகவல் கிடைச்ச உடனே வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துட்டீங்க.
கிடைச்ச உடனே உடனே இந்த பதினாறு பேரையும் உடனே நாங்கள் ஏற்பாடு செய்து இந்த இடத்துக்கு அவசரமாக எடுத்துனாங்க.
ஆ. எடுத்தாச்சு. ஓ.
இது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஏன்னா வெள்ளத்தால் அம்பாந்துறையில் ஏகப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள். இதால் எங்களை கிராமத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரு பதினாறு இருபது பேர் குடும்பத்துக்கு கொடுத்தவர். அதே போல் இது ரெண்டாவது இடம், இது ரெண்டாவது இடம்.
ஆ. ரெண்டாவது தரம் தான் கொடுக்குறது. ஆ, வேற உதவியே கிடைக்கல என்ன இங்க?
இந்த வேறு உதவிகள் எதுவுமே கிடைக்கல. இந்த ரெண்டாவது தரத்தில் இப்பயும் ஒரு பதினோரு பதினாறு பேருக்கு உங்களோட உதவி கிடைச்சிக்கு. அது வந்து இது பாதிக்கப்பட்டது ஃபுல்லாக பாதிக்கப்பட்டது.
இன்னும் எத்தனை பேருக்கு தேவை அப்படியான பாதிக்கப்பட்ட குடும்பம்?
அம்பலாந்துறை பொறுத்த வரைக்கும் இந்த வெள்ளம் எல்லாரையும் பாதிக்கப்பட்டது.
ஆமா.
பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் கிடைக்கப்பட்ட உ- உணவுகள் இவ்வளவுதான். அது எங்களோட பாடசாலையில் கொஞ்சம் பேர் பாதிக்கப்பட்டிருந்தவங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு தான் நாங்கள் முதல் கட்டமாக சாமான் கொடுத்தனாங்க.
ஓ, அது சரிதானே.
இப்போது இது இரண்டாம் கட்டம். யூடியூப் சேனல் ஏற்பாட்டில் எங்களோட வெளிநாட்டு உறவுகள் ஊடாக எமது கிராம மக்களுக்கு இந்த சிறிய உதவியாக இருந்தாலும் இது பெரிய உதவி. இந்த கிராம மக்கள் பாதிக்கப்பட்டதுக்கு இதுவரைக்கும் எவருமே வந்து ஒவ்வொரு வீடாக கேட்டதோ இல்லை இந்த கிராம மக்களத்தில் பிரச்சனைகளை பற்றி இந்த வெள்ளம் வந்ததை பற்றி விசாரணை செய்ததோ எதுவுமே இல்லை. எனவே இந்த விஷயம், இந்த வெளிநாட்டு உறவுகள் என்றது உண்மையில் பெரிய விஷயம். இந்த அவங்களுக்கு கஷ்டப்பட்டு அங்கே சம்பாதிச்சு இந்த காசு எங்களுக்கு போட்டு இந்த சாமான் அளவையும் ஏற்பாடு செய்கிறத அதுவும் சின்ன விஷயம் இல்லை. ஏற்பாடு செய்கிறதும் பெரிய ஒரு விஷயம். ஆகவே இந்த பெரிய ஏற்பாடுகளை செய்து எமது கிராமம் கஷ்டப்பட்ட ம கிராமம், இந்த கிராமத்தில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டது நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு, அந்த பத்து வீதம் தான் பாதிக்கப்படாதாக்கள். அந்த தொண்ணூறு வீதத்துக்கு உரியத்தில் இது ரெண்டாவது கட்டம். ஏற்கனவே இருபது பேர் கொடுத்துக்கிறாங்க. இப்போதைக்கு ரெண்டாம் கட்டம் பதினாறு பேர் கொடுத்துக்கு. இதையும் நாங்களும் அந்த கொடுத்தவங்களை விட்டு இப்போ புதுசாக சேர்க்கப்பட்டவர்கள் தான் அவங்க. இன்னும் கொடுக்க இருக்கிறது.
ம் ம்.
அதையும் உரிய சில நிறுவனங்களோ இல்லை அமைப்புகளோ அதையும் கொடுத்து உதவி செய்யுமாறு தாழ்மையாக நன்றியுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்த வெளிநாட்டு உறவுகளுக்கு எமது சார்பாகவும் எமது கிராம அபிவிருத்தி சங்கம் சார்பாகவும் எமது கிராம மக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவிப்பதோடு
சரி ஐயா, இது வந்து யாரு தாராங்கன்னு நானும் ஒரு தரம் சொல்றேனே என்ன, அதோட வந்து நன்றி சொன்னா ஓகேயா இருக்கும்.
சொல்லிவிடுங்க. ரொம்ப நன்றி.
இந்த இதுக்காக வந்து அறுபத்தையாயிரத்தி எழுநூறு ரூபாய் நிதியுதவியை வழங்கியிருக்காங்க. உலகளாவிய ரீதியில இருக்கிற யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில மகாஜன கல்லூரியில கல்வி கற்ற எண்பத்தி ஓராம் ஆண்டு ஓஎல் பெச், எண்பத்தி நாலாம் ஆண்டு ஏஎல் பெச் அவங்க வந்து கல்வி கற்ற பழைய மாணவர்கள் இணைந்து தான் வந்து இந்த உதவியை செய்கிறாங்க. இவங்க ஏற்கனவே வந்து ஒரு லட்சம் ரூபா பணம் அனுப்பி நாங்கள் இன்னொரு இடத்துல உதவி செஞ்சிருந்த அடுத்த கட்டமாக தான் வந்து இந்த அறுபத்தையாயிரத்தி எழுநூறு ரூபா பணத்தை வந்து அனுப்புனவங்க இந்த உதவிகளை எடுத்துட்டு போக சொல்லி எங்களுக்கு. அதன் பிரகாரம் வந்து நாங்கள் பதினாறு பார்சல் நாலாயிரம் ரூபாட பொதி கொண்டு வந்திருக்கோம். அறுபத்தி நாலாயிரம் ரூபாட சாமான்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்போ மக்களுக்கு வந்து கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த அமைப்பு சேர்ந்த அனைத்து மாணவர்கள், அதாவது பழைய மாணவர்கள் சேர்ந்து செய்யறாங்க இந்த விஷயத்த.
பழைய மாணவர்
அப்ப அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
உண்மையிலே இந்த பழைய மாணவர் சங்கம் எங்கட ஊர்லேயும் இருக்குத்தான்.
ஆனால் இதை ஏற்பாடு செய்வதற்கு இங்கே வசதி குறைவு எங்கள்கிட்ட.
ஓ ஆமா.
ஆனால் இந்த யாழ்ப்பாணத்து மக்கள், இந்த யாழ்ப்பாணத்து மாணவர்கள், இந்த பழைய மா சங்கங்கள் வெளிநாட்டு உதவிகளோட எங்களுக்கு இந்த மாணவர்கள் செய்த உதவிக்கு மிகவும் நன்றி கடன் பட்டவனாக இருக்கின்றோம்.
அவங்க வந்து வேற வேற வெளிநாடுகள்ல இருக்காங்க.
அவர்களுக்கு எமது நன்றிகள், எமது கிராம மக்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போன்று இன்னும் இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சரி, ஓகே ஐயா, நன்றி ஐயா. எங்களுக்கு வந்து ஒரு சொல்லி இப்போ ஒரு அரை மணித்தியாலம் தான் இருக்கும். இப்போ அதுக்குள்ளே வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தந்து எல்லாரையும் வந்து எடுத்துட்டீங்க. அந்த வகையில் உங்களுக்கும் நாங்களும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆ சரி, நம்மளும் வந்து மக்களை நிப்பாட்டாம நிறைய டைம் அவங்களுக்கு கொடுப்போம் ஐயா. ம் சரி.
Okay, thanks.
ம்
இங்கே அது அது வாங்கம்மா.
இதை இதில் குடிங்க. ம் ஆ சரி அம்மா, அதை எடுங்க. அம்மாட வீடு எங்கே இருக்கு? தூக்கி போவீங்களா? ம் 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 தூக்குவீங்களாமாம்மா? தூக்கி தரணுமோ?
தூக்கத்தானே இல்லாட்டி அங்கால கொடுங்களேன் அவங்ககிட்ட மாறி.
அங்கால வைங்க, அப்படி வச்சுட்டு தூக்குங்களா?
சாத்தியமாக தூக்குவா, தூக்கிட்டு போகிறோம்.
ஓ, அவ தூக்கிட்டு போறோம். ஓ சரி,
நன்றி.
நல்லது.
வர வரது உங்களுக்கு போகுது பேக்.
ம்
என்ன ஆள் வர சொல்லணுமா கொண்டு வரதுக்கு?
கிருஷ்ணபிள்ளை,
தூக்கி இல்லாதாக்கள் வைங்கோ, என்ன ஆள் வ வரணுமண்டா. ம் ம் ம்
தேவகுமார்,
ம் ம்
ம் இங்கே கொடுங்க.
கொடுங்க கொடுங்க. கொடுக்கறதுக்கு பயப்படுறீங்க. ஆ அம்மா ஐசியோட வந்துருக்கியா? என்னத்துக்கு அம்மா ஐசி?
ஐஸ் என்னதுக்குமா?
தேவைப்பட்டா பதியணுமேன, அப்புறம் வீட்டை போய் எடுத்துட்டு வரணும். ம் ம் அது பேக் பிஞ்சிருக்கு போல, அதால.
இது என்னது பிஞ்சது? ஆ ஆ
இன்னொரு அக்கா வரல போல என்ன?
ஆறு வராது.
ஆ அந்த வராங்க. எதையா வரணுமேன சொன்ன உடனே. இதுல விடிங்க. ம் சரியா, சரி, ஓகேம்மா.
சரி சரி
ம் ம்
அந்த பிள்ளை புறவு கொடுக்கணும். பதினாறு.
சரி ஐயா, எல்லாருக்கும் கொடுத்தாச்சுனே பதினாறு குடும்பங்களுக்கு.
ரொம்ப நன்றி இந்த உதவிக்கு.
இல்லை இல்லை, அதெல்லாம் தேவையில்ல.
நன்றி மறக்க மாட்டேன் எப்போவும்.
சரி, அதுக்கெல்லாம் அதுக்கு
ம் எங்கள் மூலமா கொடுத்திருந்தாலும் எங்களோட உறவுகள் தான் தந்திருக்காங்க.
அதான் கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவோம் மக்களுக்கு. ஆனால் என்ன இருக்கு பார்த்தீங்களா, நிறைய பாதிக்கப்பட்டவங்க, உண்மையா எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்க.
ம் ம் ஓம் ஆமாம். சரி ஐயா, நாங்களும் முயற்சி செய்கிறோம். அடுத்த கட்டம் வந்தா நாங்கள் இங்கால வந்து.
கரெக்டாக முடிக்கணுமாண்டா என்ன நம்பர் எடுத்துக்கொள்ளுங்க, இல்லாட்டி அவருக்கு அடிச்சாலும்
ஓ
ஆ
ஓம் ஆமாம். சரி, ஓகே ஐயா.
சொல்லி நான் கண்டிப்பாக.
ம்
சரி, ரொம்ப நன்றிம்மா எல்லாருக்கும்.
சரி, ஓகேண்ணா.
ஓகே. அங்கால வந்து எங்களுக்கு தொடர்பு செஞ்சு தந்தால் அவர்தான். உடனே கேட்ட உடனே இங்கே ஆடியஸை சந்திச்சு உடனே வந்து நம்பர் எல்லாம்
உடனே
ஆ
எடுத்து தந்து ஓ எல்லாம் செஞ்சு தந்தவங்க.
ஓ உடனே வந்து
அடிச்சு பத்து நிமிஷத்துல எல்லாம் ஓகே ஆயிட்டானே?
ஓ ஓகே ஆயிட்டு. நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் தான் நின்றுருப்போம்.
அதுக்கு
நின்ற உடனே வந்து எல்லாம் கதைச்சிட்டு ஓகே பண்ணி தந்துட்டாரு. இந்த வகையில உங்களுக்கு நன்றி.
நன்றி நன்றி.
ஓ ஏதோ ஒரு வகையில உதவிகள் போய் சேர்ந்தா சரிதானே, என்ன கஷ்டப்பட்ட மக்களுக்குரிய உதவிகள்.
இன்னும் நிறைய மக்கள் கஷ்டப்பட்டது இருக்கி, பாதிக்கப்பட்டது இருக்கி. ஏதோ ஒரு வழியில் அந்த மக்களுக்கும் உதவி செய்ய உதவி செய்ய வேணும்.
ஓ எங்களுக்கு ஆரம்பத்துல வந்து ஓ தெரியல, ஒரு அவசரத்துக்கு தேடக்குள்ளதான் நம்பர் கிடைச்சி இங்கால வந்த நாங்க.
ம் ம்
உண்மையில சொல்ல போனா இன்னொரு இடத்துக்கு தான் ஐயா கொடுக்க போனோம். அங்க வந்து ஆடியஸ் அவங்கள தொடர்பு கொள்றதுக்கு சரியா கஷ்டப்பட்டுட்டோம். அவங்களும் இல்லையாமா அதான் இதாண்டு ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணி நின்றுட்டேன். இனி சரி வராது நம்ம திரும்புவோம்ன்ற ஒரு கட்டத்துல வரக்குள்ள டக்குண்டு இங்க ஞாபகம் வந்து பக்கத்துல இருக்கிற ஊர்களை ஜோதிச்சு பார்த்து நாங்க யாரும் தெரிஞ்சவங்க இருந்தா அவங்களூடாக ஆடியஸை தொடர்பு கொள்ளுவோம்ண்டு அப்படித்தான் வந்து எடுத்து கேட்டு உடனே வந்து சேர்ந்த நாங்க. அதுக்குரிய மாதிரி எல்லாம் செஞ்சு தந்துட்டீங்க. ஆஹ் ரொம்ப நன்றி உங்களுக்கும் உங்களுக்கும் ஐயா.
இது இதுபோல் எங்களை மீனவர்களும் மிச்சம் பாதிக்கப்பட்டாக்கள் இருக்காங்க.
சரி,
நிறைய இழந்த இழந்திருக்காங்க. அவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் உதவி செய்ய வேணும். யாராச்சும் ஏதோ ஒரு வகையில் உதவி செய்ய வேணும் என்று கேட்டுக்கொள்வோம்.
எந்த வகையில வந்து பாதிக்கப்பட்டுன்னு சொல்றீங்க?
அவங்க வந்து இப்போ மீன்பிடி தொழில் தான் அவங்க செய்கிறவங்க.
ஆஹ்
இப்போ அந்த வெள்ளத்தால் ஒரு பக்கம் தொழிலுக்கு போகல. மற்ற அவங்களோட வலை சாமான் எல்லாம் வெள்ளத்தில் அடிச்சு விட்டு போயிட்டு அப்படியே மிச்சம் கஷ்டத்தில் இருக்காங்க தொழில் செய்கிறதுக்கு.
அப்படியா? ஓ இங்க அதிகமா மீன்பிடி தொழில் செய்யறவங்க தானே, ஆற்றங்கரையோரம் தானே.
ஓ தொழில் செய்கிறார்கள் தான் இருக்காங்க கூடுதலாக.
இப்ப இதால வந்து வெள்ளமும்.
அப்போ அவங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு வகையில் யாராச்சும் நல்ல உள்ளங்கள் உதவி செய்ய வேணும்.
ஓமாம் சரி, நாங்களும் வீடியோ போடுவோம் தானே.
ஆ
அப்படி உதவிகள் கிடைச்சா வந்து செய்வோம்.
சரி,
அப்படி மீனவர் குடும்பங்கள் அடையாளம் கண்டு அவங்களுக்குரிய உதவிகள் யாரும் செய்ய நினைச்சாலும் எங்களை தொடர்பு கொண்டு செய்வாங்க.
எங்க சரி.
ஓ அங்கால தான் வந்து ஆறு. இப்ப இங்கால தானே நம்ம ஆற்றை கடந்து அங்கால போனா தானே எங்கட ஊர்.
இதெல்லாம் வரைக்கும் இருந்தது தண்ணி.
ஆஹ் இதெல்லாம்
இதெல்லாம்
ஓ இந்த கோயிலெல்லாம்
தண்ணி என்ன?
இதெல்லாம் இதெல்லாம் ஃபுல்லாக தாங்க, இந்த ஏரியா
ஃபுல்லாக தாண்டு.
ம் என்னண்டா இங்கால தானே அந்த துறை இருக்கு, நாங்க பாதையில வந்து கடந்து போறது.
ஃபுல்லாக தாங்க. ஆ இது இதுவே துறை, அம்பலாந்துறை துறை.
ஓ
அது ஆ
இங்க இருக்கு. இந்த ஏரியா நிச்சயமா வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கும். சரியான இடத்தை வந்து கடைசி நேரத்துல இருந்தாலும் சரியான இடம் தேர்வு செய்யப்பட்டது.
ஒரே தூரம் அங்கே முதலக்கூடான்ற அந்த ஏரியாவை போனோம் நாங்கள்.
கூட சரியா
அங்கே வந்து நாங்கள் தெரியாதானே இப்போ இங்கே மரணம் தெரியானே. இப்போ அங்கே வந்து ஏற்கனவே தொடர்பு கொண்டு இருந்தது வெள்ள நிவாரணம் கேட்டவங்க. அதன் அடிப்படையில் அங்கே கேட்ட இடத்துல எல்லாம் ஓகே இந்த டைம் வாங்கன்னு சொல்லி இப்போ நாங்களும் அங்கே போன டைம் அங்கே போனால் ஆடிஎஸோ இல்லை கோயில் தலைவரோ இல்லை செயலாளர் செயலாளர் ஒரு பேருமே இல்லை. அப்போ நாங்கள் எந்த ரீதியாலும் கொடுக்க இயலாது அப்படி. என்ன அது வந்து
இப்ப நம்ம வந்து சும்மா போய் கொடுக்கல தானே, யாராவது ஒரு ஆள் முன்னுண்டா தான் அவங்க மூலம் கொடுக்கலாம். நம்ம அவங்களுக்கு தான் தெரியும் ஊர்ல இருக்கிறவங்க.
அப்பதான் தெரியும் இன்னாருக்கு கொடுத்துருக்கேன் இன்னாருக்கு கொடுக்கலன்றது தெரியும்.
ஓ இப்போ இப்போ நீங்கள் வந்து எல்லாம் தெளிவாக சொன்னீங்க,
அப்பதான்
ம்.
இத்தனை பேர் குடுபட்டிருக்குது, இத்தனை பேர் குடுபடலை
கொடுக்கலன்ற விஷயங்கள்
இப்போ இங்கே என்ன
இவங்க.
தெரியும்.
கொடுக்க போனாலும் ஆடிசி கூட பார்த்தா குடுபடும்.
இப்போ இது கொடுத்தாச்சு தானே,
ஓ
ஆடிசி
ஓ.
இப்போ அடுத்து மேற்கொண்டு இன்னும் பாதிக்கப்பட்டவங்க அங்கால கொடுத்து கொண்டு போனா சரி.
ம்
ம்.
அப்போ அவங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்.
ஓ, அதுதானே,
இப்போ ஒவ்வொரு பேக்காவது
உண்மையாக
எல்லாருக்கும் கிடைக்கணும்.
எல்லாருக்கும் கிடைக்கும்.
பாதிக்கப்பட்ட ஆளுக்கு கிடைக்கும்.
ஓ, ஒரு ஒரு கட்டமா எல்லாருக்கும் கிடைக்கணும்.
பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் கிடைக்கும். ஒரே வீட்டுக்கு திரும்ப திரும்ப கொடுக்கறதுல அது நமக்கு பிரயோசனம் இல்லை. என்ன
அது
ஓ, அதுதானே. ம்.
பாதிக்கப்பட்ட அத்தனை பேருக்கு இது கிடைக்கப்பட்டதுன்றதை உறுதிப்படுத்தணும்.
ம்
அதுதான் நமக்கு சந்தோஷம். அது போல சந்தோஷம் இல்லை. இது உதவி செய்த மக்களுக்கு உண்மையில மிக மிக நன்றிகளை சொல்லணும். ஏண்டா பணம்ன்றது எல்லாத்தையும் இல்லை, இருக்கிறவங்க வச்சு கொண்டு இருக்கிறாங்க, கோடிக்கணக்கில் வச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு தேவையான நேரத்தில் அது சேருறதுக்கு இடமில்லை, சேரப்படலை. அதான் முக்கியம்.
ம்.
ஏன்னா வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கிராம உத்தியோகஸ்தரும் இப்போ டிஎஸ் ஆஃபீஸால் உதவி செய்தவங்களும் அதே மாதிரி எங்களோட அமைப்புகள் சில அமைப்புகள் இங்கே உதவி செய்தது. அந்த உதவியாலாம் நாங்கள் சாப்பாடு கொடுத்தோமே தவிர எங்களுக்கு பூரண உணவுகள் வந்து கிடைக்கல.
கிடைக்கல.
வெளியே ஒத்துழைப்பு ஒன்றும் இல்லை.
பாதிக்கப்பட்டவங்களையும் சாப்பாடு கொடுக்கணும் தானே.
ம். ம்.
இப்போ கிடைக்கிறதுக்கு அதுக்கு வழிகாட்டணும். இருக்கிறவங்க வச்சு கொண்டு இருக்கிறவங்கள பிரயோஜனம் இல்லை. இப்போ இருக்கிறவங்கள அதை மக்களுக்கு பயன்படுத்தி கொள்ளணும். மக்கள் சாப்பிட்றது தான் கேட்குறாங்க, வேறு அவங்களாம் என்ன வேற ஒன்றும் கேட்கல.
வேறது. ஓ, மதானி என்ன
இப்போ இன்னும் ஒரு இங்கே இப்போ நம்மட இந்த இதுக்குள்ளேயே நூற்றி சொச்சம் இருக்கு, அங்கால நிறைய இருக்கு.
இன்னும் எத்தனை குடும்பம் ஐயா குடுபடாம இருக்குது இங்க?
அங்கெல்லாம் ஃபுல்லாக கூடுதலாக
அங்கெல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டது.
நிறைய குடும்பம்.
பாதிக்கப்பட்ட அங்கால
இது வரைக்கும் ஒன்று எதுவுமே கிடைக்கலையா அவங்களுக்கு?
இன்னும் வெள்ள நிவாரணம் பெஸ்ட் டைம் கிடைச்சது எங்கட ஊர்படியும் ஒருத்தர் கொடுத்தவர். அடுத்து இந்த ரெண்டாவது, இது
அது இருபது குடும்பம்னு சொன்னீங்க.
ரெண்டாவது தரம் இருபது,
ரெண்டாவது, இது
இருபது குடும்பத்துக்கு
இதுல பதினாறு,
இதில் இதில் பதினாறு முப்பத்தாறு
பதினாறு முப்பத்தாறு குடும்பம்.
முப்பத்தாறு குடும்பம் தான்
பேர் கிட்ட
குடுவற்றை
குடுபட்டிருக்கு.
அவ்வளவுதான் கொடுப்பட்டு. அதை
இன்னும் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இருக்காங்க.
சரி ஓகே. நாங்கள்
இன்னும் நூற்றி சேரு குடும்பத்துக்கு மேலே இருக்குது.
பாப்போம் எதிர்காலத்துல.
அங்கே எல்லாம் பார்த்தா இப்போ ஒரு குறைஞ்ச ஒரு ஐ ஐநூறு குடும்பத்துக்கு கிட்ட பாதிக்கப்பட்டது.
ஓ, வீடியோ போட்டுட்டு.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது ஐநூறு குடும்பத்துக்கு மேலே இருக்கு. அவ்வளோ பாதிக்கப்பட்டது. எத்தனை கஷ்டத்து மத்தியில் பள்ளிக்குள்ள இருந்தவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவம். அவங்களுக்கு நாங்கள் கிராம உத்தியோகஸ்தரோட தான் நாங்கள் சகல வேலையும் செய்தோம். நாங்கள் எங்களோட கிராம உத்தியோகஸ்தர் நல்லா கஷ்டப்பட்டாங்க. அந்த மலைக்குள்ள மெஷின் டிராக்டரில் வந்தவங்க.
ம். ம்.
அது கோக்கல் மகடுத்தீவு முனைக்காடு அரசு தீவு ஜிஎஸ் மாதிரி தான் இங்கே வந்தவங்க.
வந்துக்கல தானே என்ன?
டிராக்டரில் வந்து அதுக்கு பிரதேச உதவி செய்தது. அந்த டிராக்டரை விட்டு அதில் மூலம் தான் வந்து அந்த சாப்பாட்டுகள் ஒழுங்கு பண்ணி மக்களுக்கு கொடுத்து உதவி செய்துட்டு போனவங்க. இங்கே அந்த படுக்கிறதுக்கு பாயெல்லாம் ஒரு தனிநபர் வெளிநாட்டு உதவி தான் அது.
ம்.
அவர் உதவியால் தான் செய்தவங்க அந்த வெளிநாட்டு உதவி.
பாடசாலையில இருந்த மக்களுக்கு.
ஓ இருந்தாங்க.
பாடசாலையில் மக்கள் அவங்களுக்கு மூணு நேரமும் சாப்பாடு கொடுத்தவங்க இஎஸ் ஒழுங்கு பண்ணி எல்லாத்தையும். அதுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு செய்தோம். நாங்கள் அது மூணு ஆடிஎஸ் நின்று செய்தோம் நாங்கள்.
ம் ம் சரி ஐயா.
அப்போ அதில் இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும். அதான் எனக்கு திருப்தி. அது வரைக்கும் கொஞ்சம் திருப்தி இல்லாமல் தான் இருக்கும். இப்பயும் எனக்கு திருப்தி இல்லை. ஏனென்றால் இப்போ இங்கே இன்னும் நிற்கும், நிறைய இருக்கும்.
ஓ
இப்பயும் ஒரு அக்கா வந்து போனாங்க என்ன
ஆனால் திருப்பி அனுப்புறது
வந்து
ஒன்றும் செய்யல நாங்களும் என்ன
நமக்கு பிடிக்காது.
ஓ
என்னை பொறுத்த வரைக்கும் திருப்பி அனுப்புறது பிடிக்காது எனக்கு.
உண்மைதான்.
வாரவங்களுக்கு அதை பங்கிட்டு கொடுக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக
ம்
ம் ம்
கொடுக்கணும். ஆனால் பங்கிட்டு கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம்
அதில் நாங்கள் வர சொல்ல ஒரு நாள் வந்துட்டு
ஆ
நமக்கு இல்லை.
அவங்க கஷ்டமான ஆள்.
ம்
அதுக்கு தான் இப்போ
ஆ
இல்லை.
கொடுத்த மற்ற ம்
அப்படியாண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி. இந்த
சரி
சரி ஐயா,
டைம் எங்களுக்கு நீங்கள்
சரி ஓகே
ஓகே.
சிரமப்படுத்தி இங்கே வந்து எங்கட ஊரில்
ஓகே நன்றி ஐயா.
ம்.
கொடுத்து வந்த வழி அதை விட மோசம், அங்கே கொடுத்திக்கலாம்
நீங்களும் நிறைய
ஓ அதான் வாரது பிரச்சனை இல்லை, வார வழிதான்
எங்களுக்கு கொடுத்தது ரொம்ப நன்றி. மீண்டும் நன்றி.
வழிதான் பிரச்சனை.
கடும் பிரச்சனை.
கடும்
வழிதான்
இப்ப ரோட் போட
பிரச்சனை.
பிரச்சனை, அதுதான் பிரச்சனை.
போறாங்க போல, கொஞ்சம் எல்லாம் செய்யறாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. சரி
ம்
சரி okay ஐயா,
சரி sir,
சரி ஐயா,
நன்றி ஐயா.
okay, thank you.
Okay, நன்றி. போயிட்டு வரேன் நாங்க.
Okay.
இந்த காணொளியில நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். இப்போதைக்கு வந்து எங்களுக்கு வந்த பண உதவியை உரிய வகையில உண்மையில கஷ்டப்பட்ட மக்களை தேர்வு செஞ்சு நாங்களும் கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். அந்த வகையில இந்த உதவியை செஞ்சு தந்திருந்த ஏற்கனவே வந்து ஒரு லட்சம் ரூபாய் பணம் அனுப்பியிருந்தவங்க இப்ப வந்து அறுபத்தையாயிரத்தி எழுநூறு ரூபாய் பணம் வந்து அனுப்பியிருக்கீங்க. அந்த உதவியை செஞ்சு ஆரம்பத்துல வந்து நான் நினைச்சிருந்த ஒரு நிறைய அண்ணாமார் சேர்ந்த ஒரு அமைப்புன்னு சொல்லி அண்ணாமார் எல்லாருக்கும் நன்றி என்று சொல்லியிருந்தேன். அதுக்கு பிற்பாடு தான் வந்து எனக்கு தெரிஞ்சது அண்ணாமார் அக்காமார் எல்லாரும் சேர்ந்த ஒரு அமைப்பு, பழைய மாணவர்கள் சங்கம் உண்டு. அக்காமாரும் இருக்கீங்கன்னு அன்றைக்கு வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். மறந்தேன்னா தெரியாமல் போயிட்டு. அப்போ இன்றைக்கு வந்து அண்ணாமார் அக்காமார் எல்லாருக்குமே வந்து இந்த உதவியை செஞ்சு தந்ததுக்கு எங்களோட யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து கொண்டு, அதோட இப்படிப்பட்ட உறவுகளுக்கு வந்து நீங்களும் நிச்சயமாக மென்மேலும் உதவி செய்ய கடவுள் ஆசீர்வாதம் வழங்க நாங்களும் வந்து பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அதோட வந்து இந்த ஏரியாவில் இன்னுமே பல மக்கள் கஷ்டப்பட்ட குடும்பங்கள் வந்து இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு வந்து இப்போதைக்கு போதுமானதாக இல்லை. கொடுத்தது வந்து என்னென்னு சொன்னால் குறிப்பிட்ட தொகைக்குள்ளதானே நாங்களும் கொடுக்கணும். அதற்கு நாங்கள் வந்து நாங்களும் கொடுத்திருந்த ஒரு அக்கா வந்தவங்க இடையில வந்து அவங்களும் எல்லாம் முடிஞ்சன்னு சொல்ல அவங்களும் போயிட்டாங்க. அப்போ ஆடிய சன்னா சொன்னார், அடுத்த கட்ட சாமான் வந்தோடனே நான் உங்களுக்கு தருவேன்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. இப்போ அப்படித்தான் வந்து நிலைமைகள் இருக்கு. அந்த வகையில் இந்த காணொளி பார்க்குற எல்லாரும் இந்த காணொளி தொடர்பான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜேபி பிளாக். சரி, நாங்களும் போயிட்டு வரோம். பாய்.